நம்முடைய வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள ஈசோப்பு என்பது சுத்திகரிப்புக்கு பயன்படும் ஒரு தாவரமாகும். இதை ஆங்கிலத்தில் ஹைசோப் என்றும் எபிரேய மொழியில் ஈசோப் என்றும் அழைக்கப்படுகிறது. பரிசுத்த மூலிகை என்பது இதன் அர்த்தம். இந்த தாவரமானது 60 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட நிமிர்ந்த கிளைகளும் 2 முதல் 5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இலைகளும் உடையவை. இது நீல நிற பூக்களை கொண்டது. இது மத்திய கிழக்கு நாடுகளிலும் குறிப்பாக காஸ்பியன் கடலை சுற்றியுள்ள பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது கிருமி நாசினியாகவும் இருமல் நிவாரணியாகவும் பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தில் பயன்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, இதன் எண்ணெய் சரும நோய்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். இது நல்ல நறுமணம் கொண்டது. சிறிது கசப்பு காணப்படும். இதன் சுவை புதினாவின் சுவையை போன்று இருக்கும் என்று கூறுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை போக விடாமல் பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினபடியினால் கர்த்தர் எகிப்தின் மேல் வாதைகளை அனுப்பினார். 9 வாதைகள் முடிந்த பின்பும் அவன் தன் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டே இருந்தான். அப்பொழுது கர்த்தர் கடைசி வாதையாக தரைப்பழை சங்காரத்தை அனுப்ப போகிறேன் என்றும் அதற்கு முன்னால் இஸ்ரவேல் ஜனங்களின் தலையீற்றுகள் காக்கப்படும்படியாக அவர் ஒரு கட்டளையை கொடுத்தார். அதாவது, எந்த வீட்டின் வாசல் நிலைக்கால்களில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டை சங்கார தூதன் கடந்து செல்வார் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதன்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் ஈசோப்பு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளித்தார்கள். இதை நாம் யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் நடுராத்திரியில் வந்தபோது இரத்தம் தெளிக்கப்பட்டிருந்த வீடுகளில் இருந்த தலையீற்றுகள் காப்பாற்றப்பட்டது. இரத்தம் தெளிக்கப்படாத வீடுகளில் இருந்த தலையீற்றுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டன. இஸ்ரவேலில் குஷ்டரோகியினுடைய சுத்திகரிப்பின் நாளில் ஆசாரியன் உயிரோடு இருக்கும் சுத்தமான 2 குருவிகளையும் கேதுரு கட்டைகளையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் வாங்கி வர கட்டளையிடுவான். பின்பு ஆசாரியன் அந்த குருவிகளில் ஒன்றை ஒரு மண்பாண்டத்தில் உள்ள ஊற்று நீர் மேல் கொல்ல சொல்லி உயிருள்ள குருவியையும் கேதுரு கட்டையையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் எடுத்து இவைகளையும் உயிருள்ள குருவியையும் ஊற்று நீர் மேல் கொல்லப்பட்ட குருவியின் இரத்தத்திலே தோய்த்து குஷ்டம் நீங்க சுத்திகரிக்கப்படுகிறவன் மேல் 7 தரம் தெளித்து அவனை சுத்தம் பண்ணி உயிருள்ள ஒரு குருவியை வெளியிலே விட்டு விடுவான். இதை நாம் லேவியராகமம் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். இதேபோல் வீட்டில் தோஷம் காணப்பட்டாலும் ஆசாரியன் வீட்டின் மேல் 7 தரம் தெளித்து தோஷத்தை கழிப்பான். இதை நாம் லேவியராகமம் 14ஆம் அதிகாரம் 33 முதல் 57 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். இஸ்ரவேலரில் வெளியிலே பட்டயத்தால் வெட்டுண்டவனையாவது செத்தவனையாவது மனித எலும்பையாவது பிரேத குழியையாவது தொட்டவன் எவனும் 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பான். ஆகையால் தீட்டுப்பட்டவனுக்காக பாவத்தை பரிகரிக்கும் சிவப்பு கிடாரியின் சாம்பலிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் வார்த்து சுத்தமான ஒருவன் ஈசோப்பை எடுத்து அந்த ஜலத்திலே தோய்த்து கூடாரத்தின் மேலும் அதிலுள்ள சகல பணிமுட்டுகளின் மேலும் அங்கே இருக்கிற ஜனங்களின் மேலும் தெளிக்கிறதுமல்லாமல் எலும்பையாகிலும் வெட்டுண்டவனையாகிலும் செத்தவனையாகிலும் பிரேத குழியையாகிலும் தொட்டவன் மேலும் தெளிப்பான். இதை நாம் எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இங்கே சாலமோன் தன்னுடைய ஞானத்தின் வாக்கியங்களை உரைக்கும் போது லீபனோனில் இருக்கிற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கிற ஈசோப்பு பூண்டு வரைக்கும் உள்ள மர முதலாகிய தாவரங்களை குறித்தும் வாக்கியங்களை அவன் சொன்னான். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பார்க்கும்போது தாவீது தான் பாவம் செய்தபோது தன்னை பாவத்திலிருந்து சுத்திகரிக்கும்படியாக நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும் என்று அவன் தேவனிடத்தில் தன்னை தாழ்த்தி ஜெபித்தான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் போது அவர் எல்லாம் முடிந்தது என்று அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்துக்கு நீட்டி கொடுத்தார்கள். இதை நாம் யோவான் 19ஆம் அதிகாரம் 28 மற்றும் 29 வசனங்களில் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டின் நாட்களில் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை ஈசோப்பினால் தோய்த்து அதை தெளித்து பாவங்களையும் தோஷங்களையும் சுத்திகரித்தார்கள். ஆனால் இன்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருப்பதனால் நாம் இந்த ஈசோப்பினால் சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசித்தாலே போதும். கர்த்தர் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.